அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகத்தில் திருவெம்பாவை பத்தொன்பதாவது நாள் பத்தொன்பதாவது பாடலை பற்றி பார்ப்போம். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழம் சொல் புதுக்கும் எம்மச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கு ஒன்றுரைப்போம் கேள். எம் கொங்கை நின் நண்பர் அல்லார் தோள் சேரற்க எம்மை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எம் கண் மற்றொன்றும் காணற்க. இங்கு இப்பரிசே எமக்கு எம் கோன் நல்குதியேல் எங்கு எழில் என் ஞாயிறு எமக்கேலோரெம்பவா. எங்கு எழில் என் ஞாயிறு எமக்கேலோரெம்பாவாய். இப்பாடலின் பொருளை பார்ப்போம். உனது கையில் உள்ள பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்ற அந்த பழமொழியை புதுப்பிக்க நாங்கள் அஞ்சுகிறோம். ஏனெனில் அது தேவையில்லை. எங்கள் பெருமானே, உனக்கு ஒன்று சொல்கிறோம், கேட்பாயாக. நாங்கள் உன்னுடைய மெய் அன்பர்களையே மணந்து கொள்வோம். உனக்கே நாங்கள் பணிவிடை செய்வோம். இரவும் பகலும் நாங்கள் உன்னையே யாண்டும் காண வேண்டும். இந்த வாய்ப்பை இறைவா நீ எங்களுக்கு கொடுத்து அருள்வாயாகில் பிறகு சூரியனே திசை மாறிப் போய்விடினும் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. பாவா, இப்பெருநிலை ஏற்றுக்கொள்வாயாக, எண்ணி பார்ப்பாயாக என்று கூறி பிரார்த்தித்து பாடுகிறார் மாணிக்கவாசகர். நாமும் இறைவனிடம் பக்தி கொண்டு சரணாகதி செய்து அவர் தொண்டருக்கே பணிவிடை செய்து கொண்டு எப்பொழுதும் அவனை நினைத்து அவர் அருள் பெற்று வாழ பணிந்து வணங்கி போற்றி பிரார்த்திப்போமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். ஓம் நம சிவாய, சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.